இன்று தியானத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள கதாபாத்திரம் எஸ்தர் ராஜாத்தி அம்மாள். நமக்கு அருளப்பட்டிருக்கும் திருவிவிலியமானது பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்று இரண்டு பாகங்களாக மொத்தம் அறுபத்தி ஆறு புத்தகங்களை கொண்டுள்ளது. இதில் இன்றைய தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட புத்தகம் பழைய ஏற்பாட்டில் பதினேழாவது புத்தகமான எஸ்தர் புத்தகமாகும். நமது ஆராதனையில் எஸ்தர் முதல் அதிகாரம் முதல் வசனம் முதல் படிக்க கேட்போம் என்று படிக்க வந்தவர் சொன்னவுடன் சற்று அக்கம் பக்கம் பார்த்தீர்களானால் பலர் அதை தேடி கண்டுபிடிக்கும் படும் பாடு சொல்ல வேண்டியதில்லை. எனவே எனவே நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளுங்கள், உங்கள் கையிலோ பையிலோ நினைவிலோ ஒரு ஐநூறு ரூபாய் இருக்கிறது. அதனுடன் ஒன் டூ த்ரீ ஒன்று ரெண்டு மூணு அதை கூட்டினால் வரும் எண் அறுநூற்றி இருபத்தி மூணு. எஸ்தர் புத்தகமும் இந்த அறுநூற்றி இருபத்தி மூணாம் பக்கத்தில் இருந்து தான் தொடங்குகின்றது. ஸோ இனி மற மறவாதீர்கள், அறுநூற்றி இருபத்தி மூணு. அதுபோல் இந்த எஸ்தர் புத்தகத்தில் மற்றும் ஒரு விசேஷம் என்னவென்றால், நாம் வாழும் இந்த இந்திய தேசத்தின் பெயர் இந்த புத்தகத்தில் தான் இடம்பெற்றிருக்கிறது. எபிரேய மொழியில் எஸ்தர் என்றால் பசுமை மாறா நறுமணச் செடி என்று பொருளாகும். பசுமை மாறா நறுமணச் செடி. மேலும் எஸ்தர் அம்மாவின் மற்றொரு பெயர் அத்சாள். இவர் அபியாயேலின் மகள் ஆவார். இப்பெயர் கொண்ட எஸ்தர் ராஜாத்தி அவர்கள் துணிச்சல் மிக்கவராகவும் தன் இனத்தார் காக்கப்பட தம் இன்னுயிரையும் இழக்க தயார் என்ற மிகுந்த தைரியமானவர் என்றும் அறிகிறோம். நமது வேத புத்தகத்தில் காலம் காலமாக எஸ்தர் என்ற தலைப்பை எந்த ஒரு மாற்றத்திற்கும் உள்ளாகாமல் பயன்பட்டு வருகிறது. எஸ்தரின் சரித்திரம், ரூத் சரித்திரம் இவை மட்டுமே பழைய ஏற்பாட்டில் பெண்களின் பெயர் இடப்பட்டிருக்கும் புத்தகங்கள். உன்னத பாட்டு, ஒபதியா மற்றும் நாகூம் புத்தகம் போன்ற போன்றே எஸ்தர் புத்தகத்தில் இருந்தும் புதிய ஏற்பாட்டில் எந்த ஒரு மேற்கோள் காட்டவோ அல்லது குறிப்பிடவோ இல்லை.
இந்த திட்டம் நிறைவேறிய தீரும். யூதர்கள் பூண்டோடு அழிக்கப்படுவார்கள். இது சாமர்த்தியமாக செய்து முடிக்கப்படும். முன் குறிக்கப்பட்ட ஒரே நாளில் சாம்ராஜ்யம் முழுவதிலும் இந்தியாவிலிருந்து எத்தோப்பியா வரை குடியிருக்கிற யூதர்கள் அனைவரும் ஒழித்து கட்டப்படுவார்கள். இதுவே இந்த சதி திட்டத்தை தீட்டியவரின் மனதில் ஓடுகின்றது. ஆனால் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. பரலோகத்தின் தேவனால் தாம் தெரிந்தெடுத்த மக்களை ஆபத்தான எந்த சூழ்நிலையிலிருந்தும் ரட்சிக்க முடியும். அவ்வாறே ரட்சித்த விஷயம் எஸ்தர் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் தத்ரூபமாக விவரிக்கப்பட்டிருக்கும் சம்பவங்கள் விரோதிகளின் சதி திட்டங்களிலிருந்து தம் மக்களை கடவுள் எப்படி காப்பாற்றுகிறார் என்பதை படம் பிடித்து காட்டுகின்றன. இப்புத்தகத்தில் வரும் சில கதாபாத்திரங்கள் நாம் பின்பற்றத்தக்க நல்ல உதாரணங்களாக திகழ்கின்றன. அதே சமயத்தில் மற்ற கதாபாத்திரங்கள் நாம் பின்பற்றத்தகாத கெட்ட உதாரணங்களாக இருக்கின்றன. ஆனால் நிச்சயமாகவே தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளது. எபிரேயர் நாலு பன்னெண்டு. அகஸ்வேரு மன்னன் தன்னுடைய ஆட்சியின் மூன்றாம் வருடத்தில் தன்னுடைய வீரதீர பராக்கிரமங்களை எல்லோருக்கும் பறைசாற்ற மாபெரும் விருந்தொன்றை அளிக்கிறான். அந்த அரசவையில் அரசி வஸ்தி ஆட வேண்டும் என அழைப்பை விடுகிறான். அரசனின் அழைப்பை வஸ்தி நிராகரிக்கிறாள். அரசன் பேசினாலே அது ஆணைதானே. அரசன் அதிர்ந்தான். மேகம் கூட என் ஆணையை காத்து வானில் நிற்க, ஒரு தேகம் என்னை ஏளனம் செய்து உள்ளே உலவுகிறதே. அரசனின் கோபம் சூரியனை உள்ளுக்குள் சுருட்டி வைத்ததாய், எரிமலை ஒன்றை நெஞ்சுக்குள் மறைத்து வைத்ததாய் மாறியது. கண்களில் அனல் அணையுடைத்து அலறியது. அரசனுக்கே இக்கதி என்றால் சாதாரண ஆண்களுக்கு என்ன கதி? பெண் எதிர்ப்பதா? அதை அரசனே பொறுப்பதா? நாளைய உலகம் ஆண்களையே வெறுப்பதா? கணவனுக்கு அவமானம் அது. ஆணாதிக்க குரல். அரசலின் ஆலோசனையை கூடத்தில் அரங்கேறியது. ஆளும் உரிமை வீடானாலும் நாடானாலும் ஆண்மகனுக்கே. பணித்தலும் திணித்தலும் தானே கட்டளைகள் செயல். அங்கேயும் அதுதான் அரங்கேறியது. குடித்திருக்கும் விருந்தினர் முன் சென்று தம் மதிப்பை கெடுத்துக்கொள்ள விரும்பாததால் தான் அவள் வர மறுக்கிறாள் என சிலர் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஆனால் சிலரோ மன்னனையே மனைவி மதிக்காவிடில் எந்த மனைவிதான் கணவனை மதிப்பாள் என கூறுகின்றார். வஸ்தி அரண்மனையை விட்டு வெளியேற்றப்படுகிறாள். அந்த இடத்திற்கு இன்னொரு கன்னிப்பெண் தேடப்படுகிறாள். அந்த இடத்தில் மொர்தெகாய் என்னும் யூதரிடம் ஆதரவாய் இருக்கும் எஸ்தர் என்னும் பெண் வருகிறார். பல்வேறு தயாரிப்பு நிகழ்ச்சிகளுக்கு பின் அவர் அரசியாகிறார். பிற இன நாடு ஒன்றில் அரசியாகிறார் யூத பெண். உண்மை வெளிப்பட்டால் உயிருக்கே ஆபத்து எனும் நிலை. மொர்தெகாய்க்கு அரச வாயிலில் நிற்கும் பணி. அவரது வளர்ப்பு மகளுக்கு அரசவையின் மிக உயரிய நிலை. அப்போது வருகிறான் வில்லன் ஆமான், அரசனின் உயர் அதிகாரி. எல்லோரும் அவனுக்கு தலைகுனிந்து வணக்கம் செலுத்துகின்றனர். ஆனால் ஆமானை வணங்கி நமஸ்கரிக்க மொர்தெகாய் மறுக்கிறார். ஏன் தலை வணங்க மறுத்தார் என்று பார்க்கும்போது, ஆமான் ஆகாகிய வம்சத்தை சேர்ந்தவன். ஆகவே அவன் அமலேக்கியனாக இருந்திருக்கலாம். அந்த அமலேக்கியர் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று கடவுள் சொல்லியிருந்தார். உபாகமம் இருபத்தஞ்சி பத்தொன்பதில் பார்க்குறோம். இப்படி இருக்க ஆமானுக்கு மொர்தெகாய் தலைவணங்கினால் அது கடவுளுக்கு உத்தமத்தை காட்டுவதாய் இருக்காது. எனவே தான் ஒரு யூதன் என்று சொல்லி அவருக்கு தலைவணங்க ஒரே அடியாக மறுத்துவிட்டார். எஸ்தர் மூணு மூணு நாலு. ஆமானுக்கு சினம் தலைக்கேறுகிறது. மொர்தெகாயை மட்டுமல்ல, யூத இனத்தையே ஒட்டுமொத்தமாய் அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறான். அரசனின் அனுமதியும் பெற்றுவிடுகிறான். மொர்தெகாயை கொல்ல மிகப்பெரிய தூக்கு மரத்தையும் உண்டாக்குகிறான். அரசு இந்த நிலையை மாற்ற முயற்சிக்கிறார். யூதர்கள் அனைவரும் இறைவனை நோக்கி மன்றாடுகின்றனர். அந்த சூழலிலே மொர்தெகாய் ஒருமுறை மன்னனை ஆபத்திலிருந்து காப்பாற்றிய நிகழ்வு தெரிய வருகிறது. அது என்ன நிகழ்வு என்றால், அதாவது ஒரு நாள் பிகதான் தேரேசு என்னும் இருவர் அரசை அரசரை அழிக்க வகை தேடினர். செல்வமும் புகழும் நெருக்கமாய் இருக்கும் இடத்தில் எதிரியும் அழிவும் பாய்விரித்து படுத்திருக்கும் அல்லவா? எஸ்தரின் பாதுகாவலர் மொர்தெகாய் விஷயம் அறிந்து எஸ்தரிடம் கூற, அதை எஸ்தர் அரசியிடம் அறிவிக்க ஆபத்து அகன்றது. எதிரிகள் கண்டறியப்பட்டு சுருக்கு கயிறுக்குள் உயிர் பிழியப்பட்டார்கள். இந்நிகழ்ச்சி அரச குறிப்பேட்டில் பதிவு செய்யப்பட்டது.
ஆமானை கொண்டே மொர்தெகாயை மரியாதை செலுத்த வைக்கிறார் மன்னன். எஸ்தர் அரசி திட்டமிட்டு விருந்தொன்றை உருவாக்கி மன்னனையும் ஆமானையும் அழைக்கிறார். அந்த விருந்தில் ஆமானின் மீது மன்னனுக்கு கோபம் உருவாகும் சூழலை ஏற்படுத்துகிறார். என்ன சூழல் என்றால், அரசே, நானும் என் மக்களும் அடிமையாக்கப்பட்டால் கூட அழுதிருக்க மாட்டேன், கொல்லப்பட்டால் கலங்காமல் இருப்பேனோ? அரசன் ஆத்திரமானான். யார் அது என் தேவதையின் கண்களுக்குள் கண்ணீர் நதியை கரைபுரள வைத்தவன் சொல் என்றார். இதோ இந்த ஆமான் தான். அரசன் கேட்டான். ஆமானின் கண்களில் மரண பயம். மன்னன் பூங்காவில் நடந்தான். ஆமானோ பயத்தின் குழந்தையாய் அரசையின் பாதத்தில் தவிழ்ந்தான். மன்னன் யோசனைகளை சொல்லாமல் திரும்பி வந்தபோது அரசையின் படுக்கையில் ஆமான் கிடக்க கண்டான். எஸ்தரின் புத்திசாலம் அது. எஸ்தரின் புத்திசாலித்தனம் அது. மன்னன் கோபம் மலையானது. நாம் இருக்கும்போதே அரசியை பலவந்தப்படுத்தினானா என சீர பணியாளன் ஒருவன் மொர்தெகாய்க்காக இவன் தூக்குமரம் செய்திருக்கிறான் என்றான். அரசர் கோபம் உச்சியை தொட்டதில் சிரசின் உச்சியிலிருந்த ஆணைகள் அவிழ்ந்தன. ஆமான் செய்த தூக்குமரம் கடைசியில் ஆமானின் கழுத்தை இறுக்கியது. வாள் இழுத்தவன் வாளால் மறைகிறான். கவனியுங்கள், கடவுள் எப்படி சூழல்களை தமக்கு பிரியமானவர்களுக்கு சாதகமாக மாற்றுகிறார் என்பது வியப்பூட்டும் வகையில் இந்த நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன்னை மட்டுமே வணங்க வேண்டும் எனும் மனநிலை கொண்ட மன்னன் கடைசியில் யூதர்கள் எவர் மீதும் கை வைக்கக்கூடாது என மாறுகிறார். எதேச்சையாக நடப்பதைப் போல் நடக்கின்ற விஷயங்கள் உண்மையில் இறைவன் உருவாக்கின்ற சூழல்கள் என்பதை நாம் இந்த நூலிலிருந்து புரிந்து கொள்ளலாம். எல்லாம் சுமூகமாக மாற ஒரு எதேச்சையான நிகழ்வுதான் காரணம். ஒரு இரவில் மன்னனுக்கு தூக்கம் வரவில்லை. அவர் குறிப்பேட்டை வாசித்து பார்க்கிறார். தனது உயிரை மொர்தெகாய் காப்பாற்றியதை அறிகிறார். அவரை கௌரவிக்க விரும்புகிறார். அந்த தூக்கமற்ற ஒரு இரவுதான் யூதர்களை ஒட்டுமொத்தமாய் காப்பாற்றியது. மோசேயின் காலத்தில் ஆண் பிள்ளைகள் எல்லாம் படுகொலை செய்யப்பட மோசே ஒரு கூடையில் வைக்கப்பட்டு நதியில் மிதக்க விடப்பட்டு காப்பாற்றப்பட்டார். இயேசு பிறந்தபோது பாலகர்களையெல்லாம் படுகொலை செய்ய அரசன் ஆணையிட்டான். இயேசு இரவில் ஒரு கனவின் மூலம் காப்பாற்றப்பட்டார். எஸ்தர் கதையில் யூத இனத்தை தூக்கமற்ற ஒரு கனவு காப்பாற்றுகிறது. நிறைவாக நமது ஆயர் யூசுஃப பயன்படுத்தும் வார்த்தை முடிவாக, இறுதியாக இல்லாமல் நிறைவாக.
எஸ்தர் புத்தகத்திலுள்ள விறுவிறுப்பூட்டும் தகவல் முக்கியமாக முடிவு காலத்தில் வாழ்வுகிற நமக்கு ஊக்கமளிக்கிறது. கடவுளை வணங்கிய முயற்சியுள்ள ஒருவர் கொடுத்த வழி நடத்தலுக்கும் ஆலோசனைக்கும் எஸ்தர் கீழ்ப்படிந்தார். அவ்வாறே நாமும் நம்மை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குவது ஞானமான செயலாகும். எபிரேயர் பதிமூணு பதினேழு. நாம் நமக்கானவைகள் அல்ல, பிறருக்கானவைகளையே நோக்க வேண்டும். பிலிப்பியர் ரெண்டு நாலு. எஸ்தர் பணிவையும் தன்னடக்கத்தையும் காண்பதினால் மன்னனின் தயவை பெற்றார். மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிவதில் எஸ்தரும் மொர்தெகாயும் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்தனர். ரோமர் பதிமூணு ஒன்று. அழிவுக்கு முன்னானது அகந்தை, வீழ்தலுக்கு முன்னானது மனமேட்டிமை. நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டு. நம் மத்தியில் உள்ள ஏழை எளியோரை நாம் மறந்துவிடக்கூடாது. கலாத்தியர் ரெண்டு பத்து. அன்னாள் அழுதார், சாமுவேல் பிறந்தார். ஆகார் அழுதார், தண்ணீர் துறவு கண்டார். எஸ்தர் அழுதார், யூதருக்கு விடுதலை கிடைத்தது. நீங்கள் எதற்காக தேவபாதத்தில் அழுகின்றீர்களோ அதற்கான பதிலை நிச்சயம் தேவன் தருவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. மீண்டுமாக அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.